திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இறைவன் கங்கையை ஏன் சடையில தாங்கினாரு அப்படின்னு பார்ப்போம். சூரிய வம்சத்துல சாகரன் அப்படின்னு ஒரு பெரிய அரசன் இருக்கான். அவனுக்கு இந்திர பதவியை அடையணும் அப்படின்னு ஆசை. அதனால 100 குதிரைகளோட ஒரு அஸ்வமேத யாகம் ஒண்ணு செய்யறான். அஸ்வமேத யாகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய வேள்வி. அரசன் தன்னோட அரச குதிரை மேல அவனோட கொடியை கட்டி அந்த குதிரைய நாட்டோட எல்லை முழுசும் சுதந்திரமா சுற்றி திரிய விட்டுடுவான். அப்படி அந்த குதிரை சுத்தி வரும்போது வேற மன்னர்கள் அந்த குதிரையை தடுத்து நிறுத்திட்டா அந்த மன்னன் மீது போர் செஞ்சு வென்று அந்த குதிரையை மீட்டு கொண்டு வரணும். ஆனா யாருமே அந்த குதிரையை தடுக்காட்டி எல்லாரும் அந்த மன்னனை ஏத்துக்கிட்டதா அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த குதிரையை யாகத்தில போட்டு கொன்றுவாங்க. இதுதான் அஸ்வமேத யாகம். அதே மாதிரி சாகரனும் தன்னோட குதிரை மேல கொடிய கட்டி வீரர்கள் பின்தொடர எல்லா நாட்டுக்கும் சுத்தி வர்ற மாதிரி அனுப்பி வைப்பான். அந்த படைகளோட சாகரனோட 60,000 மைந்தர்களும் வேள்வி குதிரைக்கு பின்னாடி பாதுகாப்பா போவாங்க. நாடு முழுவதும் இந்த குதிரைகள் சுத்தி வந்துட்டா வேள்வி நிறைவேறிடும். அப்போ இந்திரனோட பதவியும் பறி போயிடும். இதனால இந்திரன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த வேள்வி குதிரையை கடத்திக்கிட்டு பாதாள உலகத்துல போய் அங்க தவம் பண்ணிட்டு இருந்த கபில முனிவருக்கு பின்னாடி கட்டி போட்டுட்டு இந்திரன் இந்திரலோகத்துக்கு போயிடுறான். நாடு முழுசும் குதிரைய காணோமேன்னு சாகரனோட மைந்தர்கள் தேடி தேடி கடைசியில பாதாள உலகத்துல கபிலருக்கு பின்னாடி அதை பாக்குறாங்க. கபில முனிவர் இந்த குதிரையை கடத்திட்டு வந்துட்டாரு அப்படின்னு அவரை தப்பா நினைச்சு அந்த முனிவரை ரொம்ப துன்புறுத்துவாங்க. தவம் கலைஞ்ச முனிவர் தன்னோட கோபத்தினால அவங்க எல்லாரும் எரிச்சு சாம்பலாக்கிடுவாரு. பல காலங்களுக்கு அப்புறம் சாகரனோட பரம்பரையில பிறந்த பகீரதன் வசிஷ்ட முனிவரின் அறிவுரைப்படி எரிஞ்சு சாம்பலான மூதாதையர் சாம்பலை கங்கையில கரைச்சு அவங்கள நற்கதி அடைய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இதனால பிரம்மனை நோக்கி 16,000 ஆண்டுகள் தவம் செய்யறான். பிரம்மன் தோன்றி நீ கங்கையை நோக்கி தவம் செய் அப்படின்னு சொல்லிடுறாரு. பகீரதனும் தவம் செய்யறான். பகீரதனோட தவத்திற்கு இணங்கிய கங்கை அவன் முன்னாடி தோன்றி, நான் பூமிக்கு வந்தா என் வேகத்தை இந்த பூமி தாங்காது, அதை தாங்குற சக்தி சிவபெருமானுக்கு தான் இருக்கு, அதனால நீ சிவபெருமானை நோக்கி தவம் புரி அப்படின்னு சொல்லிடுவான்.
உடனே பகீரதன் சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் புரிவார். சிவபெருமான் தோன்றி கங்கைய நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு அருள் புரிவாரு. பகீரதன் மீண்டும் கங்கையை நோக்கி தவம் புரிவான். உடனே கங்கை பயங்கர வேகத்தோட பூமியை நோக்கி இறங்குறா. சிவபெருமான் உடனே அவளை தன் ஜடாமுடியில் தாங்கி அங்கேயே சிற வச்சிருவார். பகீரதன் மீண்டும் சிவனை நோக்கி தவம் புரிஞ்சு கங்கையோட ஒரு சிறு பகுதியை மட்டும் விடுவிக்குமாறு கேட்டு அவர் அருள்வாரு. சிவபெருமானும் கங்கையை வர வைக்கிறதுக்கு அருள் புரிஞ்சிருவாரு. கங்கையும் வர ஆரம்பிக்கும். அப்போ வர்ற வழியில தவம் புரிஞ்சிட்டு இருப்பாரு ஒரு முனிவர். அவர் பேரு சந்துருஷி. அவரோட தவச்சாலைக்குள்ள புகுந்து கங்கையை அழிக்க தொடங்கிரும். உடனே ரிஷி என்ன பண்ணுவார்னா, அந்த கங்கைய ஒரு சிறு துளியாக்கி முழுங்கிடுவார். பகீரதன் முனிவர்கிட்ட வந்து கெஞ்சுறாரு, கங்கையை விடுங்க அப்படின்னு. உடனே முனிவர் தன்னோட காது வழியா கங்கையை விடுவிச்சிருவாரு. அதுக்கப்புறம் பகீரதன் கங்கையோட பாதாளத்துக்கு போவான். அங்க அவளோட மூதாதையர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க சாம்பல் மீது கங்கையை பாய செஞ்சு அவர்களுக்கு நற்கதியும் அளிக்கிறான். இதுதான் சிவபெருமான் கங்கையை சடையில தாங்கிய வரலாறு. இப்போ போற்றி திருவகவல் பாடலை பார்ப்போம். மூஏழ் சுற்றம் முரணுறு நரகிடை. மூஏழ் சுற்றம் அப்படின்னா 3 × 7 21. 21 தலைமுறையில தான் மூஏழ் சுற்றம் அப்படின்னு சொல்றாங்க. முரணுறு நரகிடை அப்படின்னா நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் மிச்சம் இருக்கிற அந்த தீவினை பயனை அனுபவிச்சு பக்குவம் அடைகிறதுக்காக படைக்கப்பட்ட இடம்தான் நரகம். இத 4 வகையா பிரிக்கிறாங்க. நரகம், மாநரகம், ராச நரகம், ராச ராஜேஸ்வர நரகம் அப்படின்னு 4 பிரிவா பிரிக்கிறாங்க. இந்த 4 பிரிவுக்குமே 8 8 உட்பிரிவுகள் இருக்கு. மொத்தம் 32 அடுக்குகளை கொண்டதான். இப்படி ஒன்றுக்கொன்று மாறுபட்ட நரகங்களைத்தான் முரண்பாடுன்னு சொல்லுவோம். முரணுறு நரகம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. மூஏழ் சுற்றம் முரணுறு நரகு இடையாளாமே அருள் அரசே போற்றி. சிவபெருமானை வணங்கும் அடியாருக்கு மட்டும் அவர் அருள் செய்யாம அந்த அடியாரோட 21 தலைமுறையும் கொடிய நரகத்துல விழாம அருள் செஞ்சு காப்பாத்துவாராம். அப்போ யார் சிவனை வணங்குறாங்களோ அந்த அடியாரையும் அந்த அடியாரோட 21 தலைமுறையும் நரகம் போகாம சிவபெருமான் அருள் செய்வாராம்.
இன்னைக்கு விஞ்ஞானம் ஒருவருடைய மரபணுக்கள் 21 தலைமுறை வரை தொடர்ந்து வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கு. ஒருத்தனோட குணாதிசயங்களை நிர்ணயிக்கிறது அந்த மரபணுக்கள் தான். இது 21 தலைமுறை வரை நீடிக்கும் அப்படின்னு இன்றைய விஞ்ஞானம் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கு. இந்த உண்மைய 8ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த மணிவாசகர் அன்னைக்கே தன்னோட பாடல்ல சொல்லிட்டார். இப்படி அடியவர்களின் 21 தலைமுறையிலும் வருகின்றவர்களை நரகத்தில் மூழ்கி அழியாமல் காத்தருளும் அரசனே உன்னை போற்றுகின்றேன். அடியார்களின் தோழனே, அவர்களை விட்டு நீங்காத துணைவனே உன்னை போற்றுகின்றேன். எனக்கு நல்வாழ்வாய் அமைந்தவனே உன்னை போற்றுகின்றேன். எனக்கு வாய்த்த சேமநிதியே உன்னை போற்றுகின்றேன். சேமநிதி அப்படின்னா புதையல் மாதிரி, அதாவது பாதுகாப்பா வைக்கப்பட்ட ஒரு பொருள் தான் சேமநிதி. எனக்கு வாய்த்த சேமநிதியே உன்னை போற்றுகின்றேன். முக்தியை தருபவனே உன்னை போற்றுகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலானவனே உன்னை போற்றுகின்றேன். எவ்வுயிர்க்கும் தந்தையே உன்னை போற்றுகின்றேன். மும்மலங்களையும் அழிப்பவனே உன்னை போற்றுகின்றேன். இதத்தான் மாணிக்க வாசகர் மூஏழ் சுற்றம் முரணுறு நரகிடை ஆளாமே அருளரசே போற்றி, தோளா போற்றி, துணைவா போற்றி, வாழ்வே போற்றி, என் வைப்பே போற்றி, முத்தா போற்றி, முதல்வா போற்றி, அத்தா போற்றி, அரணே போற்றி அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.